அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துல வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்கள்ல கடகராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களோ எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆழ் மனசுல ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்க அந்த விநாயக பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்க நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நிகழ்த்தி வைப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. மேலும் நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்றாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலா அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
தை மாதத்துல சூரியன் மகர ராசியில பயணம் செய்வதால மகர மாதம் என்று அழைக்கப்படுது. தமிழ் மாதங்கள்ல தை மாதம் பத்தாவது மாதம். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதால் மகர மாதம் என்று அழைக்கப்படுது. மேலும் இந்த தை மாதத்துல வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்கள்ல கடகராசி என்பவர்கள் அனைவருக்கும் என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அவங்க அடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம முழுமையா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சூரியன் ஏழாம் இடத்துல உங்க ராசியில இருப்பதால நேராக சஞ்சரிப்பதால வியாபாரம் மூலம் உங்களுக்கு பணவரவு சற்று அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி குறைவில்லாமல் இருக்கும். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்க ராசியை பார்ப்பதால திருமண யோகம் கைகூடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரம் மற்றும் தொழில முன்னேற்றம் உண்டாகும். செய்யும் செயல்கள் அனைத்தும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் முடிய வாய்ப்பு இருக்கு.
வேலை தொழில் விஷயமாக வெளியூருக்கு செல்லும் நிலைமைகள் உண்டாகும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். தை மாதம் முழுவதுமே உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. இதனால ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்க காணப்படுவீங்க. மேலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மனதில் அமைதியை கொடுக்கும் வகையில உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த கடகராசிக்கு இந்த தை மாதம் பதினெட்டு நாட்கள்ல ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாகவும் நாட்களாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களின் மனம் உடல் சோர்வடையும். அது மட்டும் இல்லாம கடின உழைப்பு வீணாக வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களின் உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் காணப்படும். மற்றவர்களின் தயக்கம் இருக்கும் என்பதால் உங்க கருத்துக்களை தெரிவிப்பதில் கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் திருமணம் மற்றும் வணிகத்தில் உள்ள பங்குதாரர்களிடம் மனம் கசப்பு, கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால நீங்க கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களின் உறவுகளில் ஒற்றுமை ஏற்படுத்தும். மனைவியிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விடுவித்து அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் பிரச்சனைகளை விடுவித்து நேர்மறையான சிந்தனைகள் செயல்பட்டால் படிப்படியாக விஷயங்கள் அனைத்தும் சரியாகிவிடும். அது மட்டுமல்லாம தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் போகலாம். அதனால வணிகம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களின் கடமைகளை சரியாக செய்து முடிக்க திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல உங்களின் உடல் நலம் சார்ந்த செலவுகள் சந்திக்க நேரிடும். இந்த சூழ்நிலையில் உங்களின் உங்களின் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால தியானம், யோகா உள்ளிட்டவை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் புதன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, தொழிற்ஸ்தானத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைந்திருக்கிறாரு. மேலும் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாற்றமடைய போறாரு. பதினெட்டு ப பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாற போறாரு. அதே போல சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல வாக்குவன்மையால் நன்மை உண்டாக வாய்ப்பிருக்கு. செய்யும் காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடித்து மற்றவர்களிடம் பாராட்டப்படுவீங்க. இன்னும் சிலருக்கு உங்க செல்வாக்கு கண்டு பொறாமை கொள்ளும் வகையில நிறைய பேர் உங்களை இருப்பாங்க, உங்களுடனே இருப்பாங்க. அவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான பணிகளில் வேகம் பிடிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும்.
பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் மும்முரமாக ஈடுபடுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலைப்பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறன்பட செய்து முடிப்பீங்க. பணவரத்து திருப்தியை கொடுக்கும். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை அனைத்தும் நீங்கும். குழந்தைகளால் பெருமை சேரும். மேலும் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீங்க. வாக்குவன்மையால் நன்மை பல உண்டாக வாய்ப்பிருக்கு. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் சீரான பாதையில இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல பொறுப்பு அதிக அளவுல கூடும். திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். மேலும் மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வரத்து இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் இந்த பதினெட்டு நாட்களில் சற்று கூடுதலாகவே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் மாணவர்கள் பாடங்களை கவன சிதறல் இல்லாமல் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி என்பவர்கள் அனைவருக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. மேலும் உங்களுக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் குறையலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டிய நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையிலும் மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல எதிர்பார்த்த பணி இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் உங்களுடைய குடும்பத்துல அடுத்தவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மேலும் உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்கும். அதே போல உங்களுடைய பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள்ல மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக இருக்கும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும் வகையில் இருக்கும். மேலும் உங்களுடைய உடல் மற்றும் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனை தீரும். வாக்குவன்மையால எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம பணவரவு மன திருப்தியை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜை செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. தேய்பிறையில் வரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் திங்கள், புதன், வெள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் எந்த காரியத்தை செய்தாலுமே அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கடகராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த நாட்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்து பாருங்கள், நல்ல லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பதினான்கு, பதினைந்து, அதிர்ஷ்டமான தினங்கள் எட்டு, ஒன்பது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுல கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த பதினெட்டு நாட்கள்ல என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை அடைய போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.